Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாணவர்களுக்கு குட் நியூஸ். ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மாணவர்களுக்கான ஹாப்பி நியூஸ் தான் என்ன அப்படின்னா, லோக்கல் ஹாலிடே நியூஸ் விட்டிருக்காங்க. எங்கே அப்படின்னா இப்போ பார்க்க போகிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூர் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஆதி பராசக்தி சித்தர் பீடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பூர விழா ஜூலை 28 திங்கட்கிழமை வந்து கொண்டாடுறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அப்படின்ற தகவல் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். நீங்கள் எல்லாருமே கோவிலுக்கு போயிட்டு இந்த விடுமுறையை சிறப்பாக கொண்டாட நாங்கள் தெரிவிக்கிறோம். மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் எதனா இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.